திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருமூலர் நாயனார். பத்தாம் திருமுறையாக பாயிரம் ஏழு திருமந்திரம் தொ தொகைசிறப்பு, திருமந்திர தொகைசிறப்பு திருமூலர் இதை அருளியவர். பத்தாம் திருமுறையாக மலர்கிறது. இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு நால்வரை பற்றியே நம்மளுக்கு தெரியல, இதெல்லாம் எட்டுன்னு வந்து பாடுறாங்களே அப்படின்ட்டு நினைக்காதீங்க. ஏன்னா தமிழில் தான் இருக்குது. தமிழில் இருக்கிற எல்லாம் திருமூலர் தான் எல்லாமே சொல்லி, இறைவனை பற்றி, மற்ற மூலிகைங்களை பற்றி நம்மளுக்கு எல்லாத்தையும் தெரியப்படுத்தி இருக்கிறவர் நம்ம திருமூலர். அவருடைய அந்த இந்த சிறப்புகள் எழுதிக்கிறது தான் திருமூலர் திருமந்திரம்னு நூல். வாங்க இப்போ நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணுன்ற அவாவில் இதையும் நம்ம படித்து என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுக்குவோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுறேன். எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. கோடிக்கணக்கில் நம்மளுக்கு வியூவர்ஸ் வந்து சேரணும். உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் எனக்கு இதெல்லாம் நடக்கும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு ஊக்கத்தை கொடுக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு முன்னாடி வரும். திருச்சிற்றம்பலம். மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது. காலை எழுந்து கரி கருத்தறிந்தோடின் காலை எழுந்து கருத்தறிந்தோதிடின் ஞால தலைவனை நன்னுவர் அன்றே. மூலன் என்ற திருமூலர், ஏன்னா முதல்ல அவர் வேறவா இருந்தார். இந்த மூலனுடைய உடம்புல போய் பூந்த பிறகு ஒரு திருமூலராக ஆயிட்டார். அதை சொல்கிறார். மூலன் உரை செய்த இந்த மூவாயிரம் தமிழை எல்லாரும் ஞாலம் அறியவே நந்தி அருளது. காலை எழுந்து சிவனுக்கு எழுதி வச்சிருக்காரு. எழுந்து கருத்தறிந்து நீங்கள் படித்து நன்னுவர் அன்று ஞால ஞால தலைவனை சிவபெருமானை தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு அருமையான முதல் பாடலை சொல்லியிருக்காரு அவர். இதில் இரண்டே பாடல்கள் தான் கொடுத்துருக்காரு. இந்த இரண்டு பாடல்களில் ஒன்றை இப்போ நம்ம படிச்சுட்டோம். இப்போ இன்னொரு பாடலை படிக்க போகிறோம். வைத்த பரிசே வகை வகை நன்னூலின் முத்தி முடிவிது மூவாயிரத்திலே புத்தி செய் பூர்வத்து மூவாயிரம் பொது வைத்த சிறப்பு தருமிவைதானே.
சிறப்பு
இந்த வைத்த பரிசே வகை வகை நன்னூலின் இந்த நூலுடைய சிறப்பு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. முத்தி முடிவிது மூவாயிரத்திலே
முத்தி செய்து
சிவபெருமானுடைய திருவருள் பெற்று நீங்கள்லாம் முத்தி அடைவீங்க. இந்த மூவாயிரம் பாடல்களையும் படிங்க, பாடுங்க.
பொது வைத்த சிறப்பு
புத்தி செய் பூர்வத்து மூவாயிரம் பொது வைத்த சிறப்பு தருமிவை தானே. இந்த மூவாயிரம் பாடல்களை எல்லாம் படிச்சிங்கன்னா மூ இந்த நம்மளுடைய அறிவு திறமையினால் இறைவனை நம்ம தெரிஞ்சுக்குவோம். மூவாயிரம் பொது பொது பொதுவில் வச்சிட்டார் இந்த பாடல்களை. அவர் எல்லாம் பாடி அம்பாள் எல்லாம் பாடிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவரும் சொல்கிறது இறைவன்றது ஒன்று தான் அப்படின்றத அருமையாக நம்மளுக்கு எடுத்து திருமூலர் சொல்லியிருக்காரு. இந்த பாடலை கேட்டீங்க. இன்னொரு முறை நம்ம பாடுவோம். மூலன் உரை செய்த மூவாயிரந்தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது காலை எழுந்து கருத்தறிந்தோதிடின் ஞாலத் தலைவனை நன்னுவர் அன்றே. வைத்த பரிசே வகை வகை நன்னூலின் முத்தி முடிவிது மூவாயிரத்திலே புத்தி செய் பூர்வத்து மூவாயிரம் பொது வைத்த சிறப்பு தருமிவைதானே.
முத்தி முடிவது மூவாயிரம் பொது வைத்த சிறப்பு தரும்.
இந்த பாடலில் வைத்த பரிசே அப்படின்னு வரும்போது திருநாவுக்கரசர், சுந்தரர்லாம் கூட பாடியிருக்காங்க. வைத்த பரிசு வைத்த பரிசும் நம்மளுக்கு உதவணும். வைத்த பரிசுனா வ நம்ம சம்பாரித்து வச்ச பொருள் நமக்கு பிற்காலத்தில் உதவும்னு நம்ம சேமித்து வைப்போம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு இவர் வச்சுட்டு போயிருக்காரு. நம்மளுக்கு சொத்து. வைத்த பரிசே வகை வகை நன்னூலின் முத்தி முடிவிது மூவாயிரத்திலே அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்காரு. இந்த பாடலை கேட்டு அனுபவிங்க. நாம் அடுத்த பதிவில் திருமூலரை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் திரு திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதெல்லாம் ஏன்னு தள்ளி விட்டு போயிடாதீங்க. நமக்கு நாள் வரையே நமக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து சேர்க்குறோம். இந்த பன்னிரு திருமுறைகள்லையும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்னெல்லாம் பாடியிருக்காங்கன்றது வேற எங்கேயும் கேட்க முடியாது, சொல்ல முடியாது. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. சிவபெருமானுடைய திருவருளை பரிபூரணமாக பெறுங்க. ஏன்னா அவர் அடியார்களோட தான் இருக்கார். ஆகையினால அடியார்களுடைய பாடல்கள்லாம் நம்ம பாடுவோம், கேட்கவும், நம்ம கூட இருப்பாருன்றது நிச்சயம். அப்படி தான் அவர் சொல்லியிருக்கார். நான் வேற எங்கேயும் இருக்க மாட்டேன், அடியார்களுடைய கூட்டத்து நடுவில் தான் இருப்பேன். அடியார்களை யாராவது ஏதாவது சொன்னால் அவருக்கு பொறுக்காது. சிவனையே திட்டினா கூட நம்ம அவன் இவனு சிவனையே திட்டுறோம், அவர் அதை பற்றி வருத்தப்படுறதில்ல. அடியார்களை ஒரு குற்றம் பேசணும்னா அது பொறுக்க மாட்டார். ஆகையினால அடியார்களோட தான் இருப்பார். அடியார்களுடைய பெருமையெல்லாம் பாடுவோம், கேட்போம், கேட்டு இன்புறுவோம். திருச்சிற்றம்பலம்.